இன்னும் எத்தனை நாள் கண்ணு போடுறதுங்க?
கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு 10-12 நாள் டைம் இருக்குண்ணா.
10-12 நாள் கண்ணு போடுறது டைம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாண்ணா.
ரேட்டுங்கண்ணே?
ரேட்டு இது 80,000 சொல்லிச்சுண்ணா.
80,000.
ஆ.
milking capacity
ಅಣ್ಣ 40 litre.
40 litre, 40 litre ஒரு நாளைக்கு வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. ரேட்டுங்கண்ணே?
1.5.
வந்து பாரு 150.
ಹಾಂ, 150.
என்ன விலை சொல்கிறீங்க?
நாங்கள் 62 சொல்கிறேன்.
62 ரூபாய். கண்ணு போட்ட எத்தனை ஈத்துங்க?
இது மூணாவது கண்ணு.
கண்ணு. நேர்களுக்கு வணக்கம்ங்க. இன்னைக்கு நம்ம வழக்கம் போல் ஞாயிற்றுக்கிழமை நடக்கிற சிந்தாமணி மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தையில் மாடுகளோட விலை நிலவரங்கள் என்ன, அந்தந்த மாடுகள் வந்து எவ்வளவு பால் கறக்கும் போன்ற தகவலை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்குள்ளே போயிட்டு நம்ம ஒவ்வொரு வியாபாரிகிட்டையும் இல்லை விவசாயி வந்து மாடுகள் எடுத்து வந்திருந்தாங்கன்னா விவசாயிகிட்டையும் நம்ம நேர்காணல் எடுத்து இந்த பதிவில் நான் உங்களுக்காக காட்ட போகிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமஸ்காரம் அண்ணா, இது எஸ்டா இல்லைண்ணா கடையல்லோ?
ನಮಸ್ತೆ ಅಣ್ಣ. ಅಲ್ಲಿ ಕಡೆ ಅಣ್ಣ.
ஓகே. லாக்டேஷன்
ಮೂರನೇದು.
இன்னும் ಎಷ್ಟು ದಿನ ಇದೆ கருவாக்கு?
15 ದಿವಸ ಹೋಗ್ಬೋದು.
இன்னொரு 15 நாளில் வந்து கண்ணு போட்டுருங்களா? கண்ணு போட்டால் மூணாம் ஏத்துன்னு சொல்கிறாங்க. milking கெப்பாசிட்டிங்கண்ணே?
30 ಲೀಟ್ರ್ ಕರ್ಬಿದ್ದಾನೆ.
ஒரு நாளைக்கு 30, ஒரு நாளைக்கு வந்து 30 லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விலை சொல்கிறீங்க? ரேட்?
1.35. 35.
1.35. ஸோ 1,35,000 ரூபாய் இந்த மாட்டோட விலை சொல்கிறாங்க. ஸோ மறுபடியும் சொன்னதை வந்து ரீகால் பண்ணிடலாம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா கடமுளப்பு, கண்ணு போட்டால் மூணாம் மீத்து, கண்ணு போடுறதுக்கு ஒரு 15 நாள் இருக்குது. கண்ணு போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் வந்து பால் கறக்கும். ஆனால் சுழியெல்லாம் சுத்தமா?
ಹಾಂ, ಎಲ್ಲ ಶುದ್ಧமாக இருக்குது.
சுழியெல்லாம் சுத்தங்க. அல்லெல்லாம் ಚೆನ್ನಾಗಿದೆ ஓகே ஓகே, பல்லெல்லாம் நல்லா இருக்குங்க.
ಹಾಂ, ಚೆನ್ನಾಗಿದೆ.
கடமுளப்பு தான், பட் பல்லு நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. நன்றிங்கண்ணே, தேங்க்ஸ்ண்ணே. பேச மாட்டேன் சொல்லிட்டாருங்க, கொஞ்சம் கூச்சமாக இருக்குங்களா. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு வந்து கடமுளப்புங்க. கண்ணு போடுறதுக்கு இன்னொரு 10 நாள் இருக்குன்னு சொல்கிறாங்க. லாக்டேஷன் வந்து செகண்ட் லாக்டேஷன், அதை கண்ணு போட்டால் ரெண்டாம் மீத்துன்னு சொல்கிறாங்க. கண்ணு போட்டால் ஒரு 28 லிட்டர் வந்து இந்த மாடு வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. மாட்டோட விலை வந்து 1,28,000 ரூபாய் சொல்கிறாங்க. அண்ணா நமஸ்காரம்.
ನಮಸ್ಕಾರ ಅಣ್ಣ.
அண்ணா இது எஸ்டா இல்லைண்ணா?
ಅಣ್ಣ ನಾಲ್ಕಲ್ಲ ಅಣ್ಣ, ಅದು ಆರಲ್ಲ ಅಣ್ಣ,
அது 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 6 பல்லுங்க, இது 4 பல்லுங்க.
ನಾಲ್ಕು ಬಲ್ಲಿಂಗ.
ஓகே.
ಹಾಂ ಹಾಂ, ಸುಳಿ ಇಲ್ಲ, ಏನೂ ಇಲ್ಲ.
சுழியெல்லாம் சுத்தமா? ரெண்டு மாடு சுழி சுத்தம்.
ಹಾಂ ಸೊ ಹಾಂ, ಫಸ್ಟ್ ಲ್ಯಾಕ್ಟೇಷನ್ ಅದು, ಫಸ್ಟ್ ಲಕ್ಷ.
ஓகே. லாக்டேஷன்னா அது ஓகே. ரெண்டு மாடுமே வந்து கண்ணு போட்டால் தலையுத்துங்க.
ಹಾಂ ಅಣ್ಣ, ಇನ್ನೂ 20 ದಿನ ಟೈಮ್ ಐತೆ.
இன்னும் ಎಷ್ಟು ದಿನ ಇದೆ கருவாக்குக்கு? 2 கவுஸ்மா.
ಹಾಂ
ரெண்டு மாடுமே வந்து இன்னொரு 20 நாள் வந்து கண்ணு போட்டுருன்னு சொல்கிறாங்க. milking கெப்பாசிட்டி என்ன?
ಅಣ್ಣ, 25 25.
25. ஒரு மாடு ஒரு நாளைக்கு வந்து 25 லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேட்டுங்கண்ணே?
ಅಣ್ಣ 2.40.
2.40.
ரெண்டு மாடு சேர்ந்து 2,40,000 ரூபாய். ஸோ 2,40,000 ரூபாய் ரெண்டு மாடு சேர்ந்து சொல்கிறாங்க.
ಓವರ್ ಸೈಜ್ ಐತಣ್ಣ.
நம்ம பெரிய சைஸ் மாடு அப்படின்னு சொல்கிறாங்க, ஓவர் சைஸ் மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணா, ஃபர்ஸ்ட் கால் ஃபின்றதுனால ஏதாவது கரை கால் அணைக்கணுமா?
ಅಣ್ಣ, ಏನು ಗುಣ ಎಲ್ಲ ಐತೆ, ಏನು ಮಾತಾಡಲ್ಲ, ಫಸ್ಟ್ ಕ್ಲಾಸ್ ಆಗೈತೆ.
milking குணா குணா ಚೆನ್ನಾಗಿದೆ ஓகே ஓகே, ஆ ஓகே, தேங்க்ஸ்ண்ணா.
ಹಾಂ ಹಾಂ ಸರಿ ಅಣ್ಣ.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கண்ணா. நல்லா இருக்கண்ணா.
அண்ணா, கையில் வந்து ஒரு ஜெர்சி மாடு பிடிச்சிருக்கீங்க.
ஆமாண்ணா.
அதிகமாக தமிழ்நாட்டு மக்கள் வந்து சிந்தாமணியில் ஜெர்சி மாடு வருதா, ஜெர்சி மாடு வருதா பாருங்க பாருங்கன்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமாண்ணா.
இதை பற்றி சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
பல்லு 6 பல்லுண்ணா, நல்லா மடி செட்டு.
6 பல்லு, நல்லா மடி செட்டு.
ஆமாம்.
எவ்வளோ பால் கறப்பாங்க?
தலைச்சிலே ஒரு 9 9 வந்ததுண்ணா.
தலையத்தில் 9 9 வந்ததுங்க.
ஆமாம். இப்போ ஒரு 10 10க்கு மேலே வருதுண்ணா பால்.
10 10க்கு மேலே. இப்போ கண்ணு போட்டால் வேண்டாம் ஏற்றுங்களா?
கண்ணு போட்டால் ரெண்டாம் இதுண்ணா.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு கண்ணு போடுறதுங்க?
கண்ணு போடுறதுக்கு இன்னும் ஒரு 10-12 நாள் டைம் இருக்குண்ணா.
10-12 நாள் கண்ணு போடுறது டைம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
ஆ ஆமாண்ணா.
ரேட்டுங்கண்ணே?
ரேட்டு இது 80,000 சொல்லிச்சுண்ணா.
80,000.
ஆ கொடுக்கலாண்ணா, கொடுக்கலாண்ணா, அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
ஸோ கம்மி பண்ணி கொடுத்துடலாங்களா? அனுசரித்து கொடுத்துக்கலாம். ஆ சரிங்கண்ணா, சரிங்க, சரி, தேங்க்ஸ்ண்ணே.
ஓகேண்ணா.
அண்ணா நமஸ்காரம்.
ನಮಸ್ಕಾರ ಅಣ್ಣ.
ಈ ಕೌಗೆ ಎಷ್ಟಲ್ಲಣ್ಣ?
ಅಣ್ಣ ಕಡೆ.
ಕಡಮಲಪ್ಪು. ಓಕೆ, ಪ್ರೆಗ್ನೆಂಟ್ ಕಾವಾ ಡೆಲಿವರಿ ಆಯ್ತಾ?
ಅಣ್ಣ ಪ್ರೆಗ್ನೆಂಟು.
ಇನ್ನು ಎಷ್ಟು ದಿನ ಆಯ್ತಾ ಕರು ಹಾಕೋಕ್ಕೆ?
ಅಣ್ಣ ಇನ್ನು 4-5 ದಿವಸ.
இன்னும் 4-5 நாளில் கண்ணு போட்டுருன்னு சொல்கிறாங்க. கடை முளப்பு இல்லைங்களா? பல்லு பல்லு கடை முளப்புங்க.
ಹಾಂ ಕಡೆ.
Okay, milking capacity
ಅಣ್ಣ 40 ಲೀಟರ್.
40 litre, 40 litre ஒரு நாளைக்கு வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. ரேட்டுங்கண்ணா?
1.5.
வந்து வேறு 150, 1,50,000 ரூபாய் இந்த மாட்டோட விலை சொல்கிறாங்க.
ಹಾಂ ಹಾಂ 150.
40 லிட்டர் பால் கறக்குமாங்க. லாக்டேஷன்னா
ಅಣ್ಣ ಸೆಕೆಂಡ್ ಲ್ಯಾಕ್ಟೇಷನ್ನು.
கண்ணு போட்டால் ரெண்டாம் ஏற்றுங்க. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா நமஸ்காரம்.
ನಮಸ್ಕಾರ ಅಣ್ಣ.
இது ಎಷ್ಟಲ್ಲ ಅಣ್ಣ?
ಅಣ್ಣ ಫಸ್ಟು ಎರಡಲ್ಲು ಎರಡಲ್ಲು, ಅದು ಎರಡಲ್ಲು.
இது ಎಷ್ಟಲ್ಲು? அது ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்காங்க. ரெண்டு மாடுமே வந்து ரெண்டு ரெண்டு பல்லுன்னு சொல்கிறாங்க. இங்கே கொஞ்சம் இடம் சிக்கலாக இருக்கிறதுனால நம்மளால சரியாக காட்ட முடியல மாடுங்க. ரெண்டு மாடுமே ரெண்டு ரெண்டு பல்லுங்க. ப்ரெக்னென்ட் கவுல்வா? ப்ரெக்னென்ட் கவுல் இரண்டுமே. இன்னும் ಎಷ್ಟು ದಿನ அந்த கருவாக்கு?
ಇನ್ನೂ ಒಂದು 15 ದಿನ ಐತೆ
ரெண்டு டூ கவு, ரெண்டு மாட்டுக்குமே 15 நாள் வந்து கண்ணு போட்டுன்னு சொல்கிறாங்க. milking கெப்பாசிட்டினா
ಅಣ್ಣ. 25 ಕರೀತದೆ ಕನ್ಪಡ್ಡನೆ
ஒரு நாளைக்கு 25 லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டு மாடுமேவா? இரண்டுமே 25 லிட்டர். ஒரு மாடிக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மாடும், அதாவது இது 25 கறக்கும், இது 25 கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மாடு சேர்ந்து 50 லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரேட்டுங்கண்ணா?
ಅಣ್ಣ. 1.10 ಹೇಳ್ತೀನಿ, 1.25 ಹೇಳ್ತಿದ್ದೀನಿ.
வந்து
1.10, 1.25,
இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய் சொல்கிறாங்க. அந்த மாடு வந்து 1,25,000 ரூபாய் இந்த மாட்டோட விலை சொல்கிறாங்க.
25.
அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுங்க? ரெண்டுமே தலையீத்து, ரெண்டுமே ரெண்டு பல்லு, ரெண்டுமே 25 லிட்டர் வந்து பால் கறக்குன்னு சொல்கிறீங்க. பட் ரேட் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்ன காரணம்?
ಅದು ಸ್ವಲ್ಪ ಸೈಜ್ ಐತೆ, ಇದು ಸ್ವಲ್ಪ ಕಮ್ಮಿ ಐತೆ.
ஓகே, இந்த மாடு வந்து கொஞ்சம் பெரிய சைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அதை விட. ஸோ அதனால் வந்து இது கொஞ்சம் ரேட் விலை அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கொஞ்சம் சின்ன சைஸ் மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மாடு கம்பேர் பண்ணி பேசும்போது சொல்கிறாங்க. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. அண்ணா, இப்போ கையில் வந்து ஒரு மாடு பிடிச்சிருக்கீங்க, இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
கடிங்கண்ணா.
கடை முளப்புங்க.
ஆமாண்ணா.
கண்ணு மாடுங்களா சன மாடுங்களா?
சின்ன மாடுண்ணா.
இன்னும் எத்தனை மாதம் இருக்கு கண்ணு போட?
இன்னும் ஒரு 20 நாள்.
இன்னும் 20 நாள் இருக்கும்.
ஆமாண்ணா.
கண்ணு போட்டால் எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு 7-8 கறக்குண்ணா.
7-8 லிட்டர் வந்து ஒரு நாளைக்கு, சாரி ஒரு நேரத்துக்கு கறப்பாங்க.
ஆமாண்ணா, ஒரு நேரத்துக்கு.
என்ன விலை சொல்கிறீங்க?
நாங்கள் 62 சொல்கிறேங்க.
62 ரூபாய். கண்ணு போட்டால் எத்தனை ஈத்துங்கண்ணே?
இது மூணாவது கண்ணு.
கண்ணு போட்டால் மூணாம் ஈத்து.
ஆமாண்ணா.
சரிங்க சார், சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணே.
ஓகே.
இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மாடு கடை முளைப்புங்க. கண்ணு போட்டால் மூணாம் மேத்துன்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு 10, ஒரு நேரத்துக்கு 10 லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு 20 லிட்டர் வந்து பால் கறக்கும்னு சொல்கிறாங்க. விலை வந்து 90,000 ரூபாய் சொல்கிறாங்க. 90,000 ரூபாய் இந்த ஜெர்சி மாடுங்க. நல்லா கலர் பேட்ச்சு எப்படி இருக்கு பாருங்க. ஓகே, நன்றிங்க அண்ணா. நமஸ்காரம் அண்ணா. இது எஸ்டல் அண்ணா? இது கவு 4 பல்லுங்க.
ನಾಲ್ಕಲ್ಲ. ಹಾಂ.
ஓகே, ரேட்டும் 85, 85,000 ரூபாய் ரேட்டு சொல்கிறாங்க.
85.
4 பல்லுங்க. லாக்டேஷன் ஃபஸ்ட்டாக செகண்டாண்ணே?
ಫಸ್ಟು.
கண்ணு போட்டால் தலையுத்துன்னு சொல்கிறாங்க. மடி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. milking எவ்வளோ வருதுன்னு? milking கெப்பாசிட்டி அது ஒரு நேரத்துக்கு வந்து 10 லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
10.
ஒன் டைம் 10 லிட்டர்ஸ். சரி, சுழியெல்லாம் சுத்தாங்கண்ணா? சுழி சுழி ஈதரா இதெல்லாம் க்ளீனா?
ಹಾಂ ಹಾಂ.
அதெல்லாம் சுத்தமாக இருக்கு. சுழியெல்லாம் சுத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. ஆ நமஸ்காரண்ணா.
ಹಾಂ, ನಮಸ್ಕಾರ ಅಣ್ಣ.
அண்ணா இது ಎಷ್ಟಲ್ಲ ಅಣ್ಣ ಇದು?
ನಾಲ್ಕಲ್ಲ ಅಣ್ಣ.
ನಾಲ್ಕಲ್ಲು. ಅದು ಅದು ನಾಲ್ಕಲ್ಲು.
ಇದು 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 ನಾಲ್ಕಲ್ಲ ಇದು. ಹಾಂ, ಇದು ಕಡಲ್ ಬಿದ್ದಿದೆ ಅಣ್ಣ.
இதுங்கண்ணா கடமளப்பு.
ಹಾಂ, ಅದು ಅದು ಅಲ್ಲ, ಅದು ಅಷ್ಟು
ஓகே, அது அது கடமளப்பு. ஸோ இங்கே சென்டரில் இருக்கும் 4 பல்லுங்க, ரெண்டு பேருமே வந்து கடமளப்புன்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கிறது ரேட்டுங்கண்ணா
ಅಣ್ಣ. ಅದು 95 ಹೇಳಿಲ್ಲ ಅಣ್ಣ, 95.
95. இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா 95,000 ரூபாய் சொல்கிறாங்க. Lactation lactation second calf third calf.
ಹಾಂ, ಮೂರು ಮೂರು.
கண்ணு போட்டால் மூணாம் பேத்துங்க. இன்னும் ಎಷ್ಟು ದಿನ ಇದೆ ಪ್ರೆಗ್ನೆಂಟ್ கவில் அது?
ಹಾಂ, ಇನ್ನೂ 20 ದಿನ ಇರುತ್ತಣ್ಣ.
இன்னும் ಎಷ್ಟು ದಿನ கருவாக்குங்க? இன்னும் 20 நாள் வந்து கண்ணு போட்டுன்னு சொல்கிறாங்க. milking கெப்பாசிட்டினா
13 14.
ஒரு நேரத்துக்கு வந்து 13 14 பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அடுத்து இது இவங்க ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க இவங்க.
ಹಾಂ, ಒಂದು ಸುಳ್ಳು ಇದು.
இன்னும் ಎಷ್ಟು ದಿನ ಇದೆ கருவாக்குங்க?
ಇದು ಒಂದು 20 ದಿನ ಇರುತ್ತಣ್ಣ.
இன்னும் 20 நாள் வந்து கண்ணு போட்டுன்னு சொல்கிறாங்க. ரேட்டுங்கண்ணா
ಒಂದು 10 ಇದು.
1,10,000 ரூபாய் இந்த மாட்டோட விலை சொல்கிறாங்க. milking கெப்பாசிட்டி
ಇನ್ನೂ ಒಂದು ಸುಳ್ಳು ಹೇಳೋಕ್ಕಾಗಲ್ಲ.
ஏலக்காகலா தலையீத்து வந்து என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்கிறாருங்க அண்ணன். சரி, அடுத்தது இவங்க
ಅದು 75 ಇಲ್ಲ, 75, 75.
ಎಷ್ಟು? 75, 75,000 ரூபாய் இந்த மாட்டோட விலைங்க. ஒரு நேரத்துக்கு வந்து 10 லிட்டர் பால் கறக்குன்னு சொல்கிறாங்க. லாக்டேஷன் செகண்ட் கருவா மூணு கண்ணு போட்டால் மூணாம் ஏத்துங்க.
ಮೂರು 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 ಅದು.
இன்னும் எத்தனை இருக்கு கருவாக்குங்க?
ಅದು ಅಷ್ಟೇ ಅಣ್ಣ ಒಂದು.
இன்னொரு 10 நாள் வந்து கண்ணு போட்டுன்னு சொல்கிறாங்க. கண்ணு போட்டால் மூணாம் ஏத்துங்க. 75,000 ரூபாய் விலை. ஒரு நேரத்துக்கு வந்து 10 10 லிட்டர் வந்து பால் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன்கிட்ட இருக்கிற 3 மாடுகளோட விலை நிலவரம் நம்ம பார்த்துட்டோங்க. தேங்க்ஸ்ண்ணா.